உடல் எடையை குறைத்து பார்ப்பதற்கு அழகாக தெரிய வேண்டுமா? கருவேப்பிலை இருந்தால் போதும். வீட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பிலையில் ஆச்சரியமூட்டக்கூடிய பல சத்துக்கள் இருக்குங்க. கருவேப்பிலையில் vitamin C, A, B, E, amino அமிலம், கிளைகோசைடு, ஃப்ளேவோனாய்டுகள் இதெல்லாமே இருக்குது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்குது. இதை நிழல்ல காய வச்சு அரைச்சி பொடியாக்கி அது கூட சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு சேர்த்து எடுத்துக்கணும். தினமுமே சாப்பாட்டில் இந்த பொடியை நல்லெண்ணெயோடு கலந்து ஒரு வேளையாவது பிசைஞ்சு சாப்பிட்டா பல நன்மைகள் கிடைக்கும். தொப்பையை குறைக்க கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து அது கூட புதினா அல்லது கொத்தமல்லி தழைகள் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கணும். இது கூட கொஞ்சமாக எலுமிச்சை சாறு பிழிஞ்சிட்டு வடிகட்டாமல் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நார்ச்சத்து உள்பட அன்னைக்கு தினத்துக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கிறதோட தொப்பையை வேகமாக குறைச்சி நம்மளுக்கு நல்ல நல்ல நம்பிக்கையை நமக்கு கொடுக்கும். உடம்பு பார்க்கறதுக்கு அழகாக தெரியும். முடி வளர்ச்சிக்கு உரிய ஊட்டச்சத்து இதில் நிறையவே இருக்குங்க. வழுக்கை தலையில கூட முடிய வரவழைக்கும் சக்தி இந்த கருவேப்பிலைக்கு இருக்கு. இதை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு அடுத்த நாள் காலையில இதோட சிறிதளவு சீரகம், இந்துப்பு சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வந்தா முடி வந்து நல்லா வளர்றதோட இளநிறையுமே இல்லாம போகும். சமையலில் யூஸ் பண்ணக்கூடிய கருவேப்பிலையில இந்த மாதிரி பல சத்துக்கள் இருக்கிறதுனால கிடைக்கிறதுனால அதை மறக்காம யூஸ் பண்ணுங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.